விடுதியெல்லாம் மொத்தமாக அடிச்சிட்டு போயிருச்சுண்ணே. அதுங்க அடிச்சு இந்த வட்டம் விளாத்திக்குளத்தில் வந்த வெள்ளத்தில் ஏ அப்பா விடுதி ஓலெல்லாம் இந்த வடலி மேலே போய் ஏறி இருக்கு. ஏ அப்பா பாதி விடுதி இங்கிட்ட அரிச்சிருக்கு, இந்த வடலி மேலே அரிச்சிருக்கு. விடுதியை தான் சூப்பராக இருந்துச்சு. விடுதி இருந்த இடம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இது இப்போ புதுசாக போட்ட ஒரு சின்ன ஒரு பந்தல். இப்போதைக்கு அந்த அடுப்பு அதை யூஸ் பண்ணாமல் இதில் வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரைட், நம்முடைய விடுதியோட பாருங்கள், இதுதான் புதுசாக கட்டின மாளிகை. இது எப்படி உள்ளே வரும்னு பாருங்க. ஆமாம், ரைட், சூப்பராக இருக்குது. அருவாப்பட்டி அந்த எது போனாலும் இந்த கட்டில் மட்டும் தப்பிச்சுக்கிச்சு நினைக்கிறேன். இரும்பாக இருக்கனால இது மட்டும் எதையோ சிக்கி கிடந்திருக்கு. மற்றபடி இதெல்லாம் சும்மா தான், மழைக்கெல்லாம் தாங்காது, சும்மா எனக்கு ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்கு. அப்பா நம்மோட அருமாந்த விடுதியை இங்க பாருங்க, வெள்ளம் வந்து அடித்து கொண்டு போயிருச்சு. எல்லாம் ஓலை மிதிக்கிறதுக்காண்டி எடுத்து போட்டிருக்கு, மிதிக்காமல் போட்டிருக்காங்க. இங்கிட்டு மிதிச்சிருக்கு, இது தரிக்காமல் போட்டிருக்கு. பாருங்க, இதுதான் வைப்பாறு வைகை. தமிழ்நாட்டில் வைகைக்கு அப்புறம் அடுத்து வர்ற வைப்பாறு இதுதான். தென் மாவட்ட அரசியலில் இந்த வைப்பாறு மிக மிக முக்கியமானது. கபிலன் வந்து ரெண்டு புறா வளர்க்கான். அந்த புறாவுக்காண்டி ஒரு குச்சியில் போட்டு வச்சுருக்கான் பாருங்கள் நண்பர்களே. ஹலோ, ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க? ஜாலியாக இருக்கீங்களா? பனங்காட்டில் பிரியாணி வேட்டை நடைபெறுகிறது.
என்ன வேணும் பாப்பாக்கு? நீ சோறு சாப்பிடலையா பாப்பா? பாப்பாக்கு தான் பிடிச்சிருக்கா?
பாப்பா பிரியாணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நல்லா வெங்காயத்தை மட்டும் வளைச்சி மாட்டுதா? ஆ ஹலோ சார், சார் இங்கே பாருங்க, அண்ணாந்து பாருங்க, என்ன பண்ணுறீங்க? ஆ பிரியாணி சாப்பிட்றீங்களா? ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நெறியாமல் பிடிக்கணும் பட்டையை, நெறிஞ்சுன்னா வேஸ்ட் ஆயிரும். கொஞ்சம் தீ இருந்துச்சுன்னா தீயில வாட்டிட்டு பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும். இதில் தான் இப்போ நான் பிரியாணி சாப்பிட போகிறேன். ஐ
சரி, கொஞ்சமாக போதும் மேடம், சாப்பிட்டு ரெண்டா கேட்டலாம்.
ம்
கேட்டா.
ம் வை வை வை. ஓகே போதும் போதும். இன்றைக்கி பனங்காட்டுக்கு வந்ததுக்கு பிரியாணி, மீன் குழம்பு பாருங்க, வேறு வகையான வேறு லெவலாக நமக்கு கிடச்சிருக்கு. வந்த வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச ஹார்ட் ஒர்க்கை இதில் நம்ம காமிக்கிறோம் நண்பர்களே. ஓகே, இன்றைக்கி பனங்காட்டுக்கு வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, மீன் குழம்பு இதெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதைத்தான் என்ன ஏதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படி அப்படி மீனை எடுத்து பிரியாணியே நல்லாயிருக்கு. அதில் அந்த மீன் குழம்பு ஊற்றுனது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது.